புகைப்பிடிக்காதுன்னு எழுதி போட்டு அதை சுரண்டி தூர தூக்கி போட்டு பஸ் ஸ்டாப்ல உட்காந்து பீடி சிகரெட் அடிக்கிறது. அதே மாதிரி தான் நோட்டீஸ் ஒட்டாது இருக்கு. நாம இந்த பூமியில ஒரு மரத்தையும் வளர்க்க மாட்டோம். இருக்கிற மரத்துல கல்லை வச்சு அடிச்சு நேம் இன்சியல் போடுறது. அதுக்காண்டி வரைஞ்சி வச்சிருக்க மரத்துலயுமே இன்சியல்லாம் போடணும். இதெல்லாம் எங்க திருந்த போகுது? எங்க ஊர் பஸ் ஸ்டாப்பு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பாழடைஞ்ச பில்டிங்காகவும் குடிக்கிறவங்களுக்கு ஒயின் ஷாப்பாகவும் இருந்துச்சு. நாங்க தான் சுண்ணாம்பு பெயிண்ட்லாம் அடிச்சு விட்டு நோட்டீஸ் ஒட்டாதீர்கள், புகை பிடிக்காதீர்கள், எங்க ஊர் நேமெல்லாம் எழுதி விட்டோம். அந்த டைம்ல பஸ் ஸ்டாப்ல எங்க ஊர் நேம் கூட இல்லாம இருந்துச்சு. எங்க ஊர் நேம் கூட யாருக்குமே தெரியாது. அதுக்கப்புறம் எங்க ஊர் நேம் நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பிச்சு. நாங்க பண்ண ஒரு சின்ன விஷயத்தினால இந்த பஸ் ஸ்டாப் எங்க டீம் பசங்களுக்கு ஒரு அடையாளமா இருந்துச்சு. இதை பார்த்து எங்க ஊரை சுத்தி இருக்க நிறைய ஊர்ல அவங்களே முன்னெடுத்து பஸ் ஸ்டாப்பை கொஞ்சம் நீட்டாக்க ஆரம்பிச்சாங்க. நாங்க பண்ண ஒரு சின்ன விஷயம் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கிச்சு. டீமா ஒன்னா இருந்து முயற்சி பண்ணா என்ன வேணா சாதிக்கலாம். அதுக்கு உதாரணம் எங்க ஊர் பஸ் ஸ்டாப்பா இருந்துச்சு. ஒரு வருஷம் தான் ஆகுது, நல்லா தான் இருந்துச்சு. மறுபடியும் குடிச்சிட்டு பாட்டில்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்கூல்லாம் ஓப்பன் ஆயிட்டு இப்படியே இருந்தா நல்லா இருக்காது, கொஞ்சம் நீட்டாக்கி விட்டு பெயிண்ட்லாம் அடிச்சுட்டு ஒரு புது பொலிவை கொடுத்துட்டோம். குடிக்கிறவங்கள திருத்த முடியாது. ஆனா இந்த மாதிரி பொது இடத்துல குடிக்காம இருக்கலாம். நீங்க குடிச்சிட்டு எப்படியும் போங்க, இந்த மாதிரி பொது இடத்துல குடிக்காம இருந்தா நல்லா இருக்கும்.